ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வரக்கூடிய நவம்பர் 19ஆம் தேதி அன்னைக்கு புதன்கிழமை அன்னைக்கு உருவாகக்கூடிய அமாவாசை எத்தகைய சிறப்பு வாய்ந்தது, இந்த அமாவாசையில வழிபாடுகள் செய்யறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்றத பற்றியும், அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு அப்படின்றத பற்றியும் தான் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய வழிபாட்டு தினங்களில் அமாவாசை தினம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்கது. மாதத்துக்கு ஒரு முறை அமாவாசை வந்தாலுமே கூட ஒரு சில குறிப்பிட்ட மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைக்கு தனித்துவமான சிறப்புகளானது இருக்குது. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, ஐப்பசி அமாவாசை, கார்த்திகை அமாவாசை. பொதுவாக இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே போல தான் ஐப்பசி அமாவாசையும் கார்த்திகை அமாவாசையும். கார்த்திகை அமாவாசையை பௌமாவதி அமாவாசை அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த கார்த்திகை மாத அமாவாசை நாளில் தான் லக்ஷ்மி தேவி பூமிக்கு வருகை தந்ததா ஐதீகங்களே இருக்கு. இந்த நாளில் தாங்க லக்ஷ்மி தேவி பாற்கடல்ல இருந்து அவதரித்தாங்க அப்படின்னு புராணங்கள் எல்லாம் சொல்லியிருக்காங்க. லக்ஷ்மியினுடைய அவதாரமாக இருக்கக்கூடிய இந்த அமாவாசையில நீங்களும் வழிபாடுகள் செய்யறது, லக்ஷ்மி குபேர பூஜை செய்யறது, இது எல்லாமே உங்களுடைய பல கஷ்டங்களை எல்லாம் போக்கி கொடுக்கும். அமாவாசை தினத்துல புனித நீர்நிலைகளில் நீராடி இறந்த நம்முடைய முன்னோர்களுக்கு திதி கொடுத்து தர்ப்பணம் அளித்து வழிபாடு செய்யறதா மரபு. ஆனால் இந்த கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டோடு சேர்ந்து ஆன்மீக வழிபாட்டுக்கும் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு அனுமனையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடுகள் செய்யறதால நம்முடைய வாழ்க்கையில நாம சந்திக்கக்கூடிய பல்வேறு விதமான துன்பங்கள்ல இருந்து விடுபட முடியும். அதே போல கார்த்திகை அமாவாசை அப்படிங்கிறது தேவர்களின் தலைவனா இருக்கக்கூடிய இந்திரன், சூரிய பகவான், அனுமன், முன்னோர்கள் ஆகிய எல்லாரையும் வழிபாடுகள் செய்யலாம். இந்த நாளில் அனுமனை வழிபாடு செய்தோம் அப்படின்னா எப்படிப்பட்ட கடன் பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து விடுபடுறதுக்கான வழிகள் கிடைக்க ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த அமாவாசை நாளில் ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷம் இருந்தாலும் அதுவும் நீங்கி போயிடும். ஸோ இந்த அமாவாசை நாளில் அதிக கடன் பிரச்சனையால் சிக்கி தவிக்கக்கூடியவங்க எல்லாருமே அனுமன் வழிபாட்டை முறையாக எடுத்துக்கோங்க. கை மேலே பலன் கொடுக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு எளிமையான விஷயம்தான். ஹனுமனை போய் நீங்கள் வழிபாடு செய்துட்டு அவருக்கு வெற்றிலை மாலை இல்லை வடமாலை உங்களால் முடிஞ்சதை நீங்கள் செய்து வழிபாடுகள் செய்துட்டு வாங்க. இதுதான் செய்யணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அன்னைக்கு போய் அன்றைய தினத்தில் நீங்கள் அனுமனை வழிபாடு செய்துட்டு வந்தீங்க மனசார அப்படின்னாலே போதும், உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதே போல் பித்ருதோஷம் இருக்கக்கூடியவங்க, சர்பதோஷம் இருக்கக்கூடியவங்க, தோஷங்களுக்காக பரிகாரம் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நாளில் செய்யுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் இந்த நாளில் பார்த்தீங்கன்னா பசு, காகம், நாய் இது மாதிரியான உயிரினங்களுக்கு நீங்கள் உணவளிக்கிறதும், ஆதரவு இல்லாமல் இருக்கக்கூடிய மக்களுக்கு அன்னதானம் செய்யறதும் கோடி புண்ணியத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த கார்த்திகை அமாவாசை எவ்வளவு சிறப்பானது அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அற்புதமான ஒரு அமாவாசை, யாருமே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த முறை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் இந்த அமாவாசைக்காக காத்திருக்கிற மாதிரி ஆயிடும். எவ்வளவு சிறப்புகள் இந்த கார்த்திகை அமாவாசை அன்னைக்கு இருக்குன்னு பாருங்களேன். முன்னோர்களை வழிபாடு செய்ய வேண்டியதை தாண்டி நமக்கு இவ்வளவு விஷயங்கள் வந்து நல்லது நடக்க போகுது. ஸோ இந்த அமாவாசையை யாருமே வந்து மிஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கக்கூடியவ யாருக்குமே அந்த மனசு வரவே வராது. ஏன்னா ரொம்ப பிரச்சனைகளோடு இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க. உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் முன்னோர்களை வழிபாடுகள் செய்யுங்க, அதுதான் வந்து நல்லது. உங்களுக்கு என்ன வழிகளில் வழிபாடு செய்ய முடியுமோ உங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரி வழிபாடு செய்யுங்க. இப்படித்தான் வழிபாடு செய்யணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் உங்களுடைய விருப்பம் போல் வழிபாடுகள் செய்யலாம். கண்டிப்பாக ஆனால் முன்னோர்களை வழிபாடுகள் செய்யணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நம்மோடு வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள் பல்வேறு விதமான காரணங்களால் நம்ம விட்டு வந்து பிரிந்து போயிருக்காங்க. அதாவது அவங்களுடைய ஆத்மா உடலை விட்டு பிரியக்கூடிய அந்த ஒரு நேரத்தில் அவங்களுடைய மனநிலை எப்படி இருந்தது அப்படின்னு கூட தெரியாது. ஸோ ஆத்மா திருப்தி அடையாமல் மேலோகத்தில் வந்து அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆத்மாவை சாந்திப்படுத்தணும். அதுக்கு நம்ம முன்னோர்களை வழிபாடு செய்யறது தான் முக்கியமான ஒரு விஷயம். கண்டிப்பாக அமாவாசை அப்படின்னாலே காகத்தினுடைய ரூபத்தில் முன்னோர்கள் நம்மளுடைய வீட்டுக்கு வருவாங்களாம். அவங்களுக்கு அன்றைய தினத்துல தான் பசியும் தாகமும் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பசி தாகத்தை தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்கவுங்களுடைய சந்ததியினருடைய வீட்டுக்கு அவங்க வரதுண்டு. ஸோ அந்த நேரத்தில் அந்த நாளில் நம்ம அவங்களுக்காக வழிபாடுகள் செய்து அவங்களுடைய பசிதாகம் போகிற மாதிரி படையல் போட்டு வழிபாடுகள் செய்யும் பொழுது அவங்க ஆத்மா சாந்தி அடைந்து அவங்க மேலோகத்துக்கு போய் நமக்கு நல்லாசிகளை எல்லாம் வந்து கொடுப்பாங்க. அப்படி அவங்களுடைய நல்லாசிகளை நம்ம வாங்கும் பொழுது தான் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்கள் எல்லாமே வந்து கிடைக்கும். அமாவாசையில முன்னோர் ஆராதனையை அவசியம் செய்யணும். இதனால இல்லத்துல ஒற்றுமை கிடைக்கும், வம்சம் விருத்தியாகும், தலைமுறை கடந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசி நமக்கு பரிபூர்ணமா வந்து கிடைக்கும். இதனால கண்டிப்பா யாருமே வந்து அமாவாசையை மட்டும் மிஸ் பண்ணிடாதீங்க. அமாவாசை அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு நாள். அமாவாசையில பித்ருக்கள் சொல்லக்கூடிய இந்த நாளில் நம்ம அவங்கள வழிபாடுகள் செய்யணும். இதுதான் வந்து நமக்கு மிக முக்கியமானது. தர்ப்பணம் செய்து அவங்கள வழிபாடு செய்யறதுக்கு ஏராளமான நாட்கள் இருந்தாலுமே கூட ஒரு வருஷத்துக்கு 96 தர்ப்பணங்கள் வரும். அதில் முறையாக வந்து யார் செய்துட்டு இருக்காங்களோ, பித்ருக்களுக்கான கடமையை வந்து யார் செய்துட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு பித்ருதோஷம் வந்து விடுபடும். பித்ருக்களுடைய தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்றதுக்காக காசி, ராமேஸ்வரம் அப்படின்னு போய் புனித இடங்களில் பரிகாரங்கள் செய்தால் சரியாக போயிடும் அப்படின்றதெல்லாம் எல்லாராலையும் செய்திட முடியும் அப்படின்றதெல்லாம் சாத்தியம் கிடையாது. ஸோ இது மாதிரி நீங்கள் வேறு வேறு இடங்களுக்கெல்லாம் போய் வழிபாடுகள் செய்கிறத விட மாதம் மாதம் வரக்கூடிய அந்த ஒரு நாளை நீங்கள் வழிபாடு செய்தீங்க அப்படின்னாலே போதும்.
ரொம்பவே ஒரு வளமான வாழ்க்கையை நீங்கள் வாழ ஆரம்பிக்க முடியும். கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மத்தியில் இந்த பதிவை ஷேர் பண்ணி விடுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இப்போ வாங்க, இந்த கார்த்திகை மாதத்தில் நிகழக்கூடிய அமாவாசைக்கு பிறகு ஏற்படக்கூடிய மாற்றங்களானது என்னென்ன மாற்றங்களை சிம்மராசி நேயர்களுக்கு கொடுக்க இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்மராசி நேயர்கள் பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க சிறந்த நிர்வாகத்திறன் கொண்டு செயல்படக்கூடியவங்க. இவங்கள மாதிரி யாராலையும் செயல்பட முடியாது. இவங்களை பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் சிம்மராசி அன்பர்களாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படின்றத இவங்களுடைய செயல்பாடுகள், தோரணைகள் இதன் மூலமாகவே அதிகமாக வெளிப்படுத்திடுவாங்க. ஸோ உங்களுக்கு இந்த நவம்பர் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிக்கு ராசிநாதன் முற்பகுதியில் நீச்சம் பெற்று இருக்கிறாரு, பிற்பகுதியில் பலம் பெற்று இருக்க போகிறாரு. அதோடு பார்த்தீங்கன்னா குருவுடைய பார்வை பிற்பகுதியில் உங்களுக்கு கிடைக்க போகுது, ராசிநாதனுக்கே கிடைக்க போகுதுங்க. ஸோ இது உங்களுடைய செயல்திறனை அதிகரித்து கொடுக்கும். உங்களுடைய ராசிக்கு அஷ்டம குருவாகி 12ல் மறைவு பெறக்கூடியது ராஜயோகமானது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதனால் உங்களுக்கு நினைத்ததை நினைத்தபடி செயல்படுத்த முடியும். மனபலம், உடல் பலம் எல்லாமே கிடைக்கும். தன்னம்பிக்கையோடையும் தைரியத்தோடையும் சீறி பாயக்கூடிய ஒரு நேரம். இவ்வளவு நாளாக எல்லா விதமான கஷ்டங்களையும் பார்த்து ஒடுங்கி போயிருந்த நாட்கள் எல்லாமே ஓடப்போகுது. உங்களுடைய தொழில் ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் தனஸ்தானத்தில் இப்போ அமர்ந்திருக்கிறாரு. ஸோ கண்டிப்பாக பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. நல்ல ஒரு வளம் பெறக்கூடிய ஒரு மாதம்னு சொல்லலாம். குடும்பத்திலும் அப்படிதாங்க, எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் மகிழ்ச்சியானது கிடைக்கும். அதாவது இந்த காலகட்டங்களில் நீங்கள் எது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் அது உடனடியாக நடக்கிறதுக்கான ஏற்பாடுகள் எல்லாம் அமையும். உங்களுடைய முயற்சிகளுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் கிடைக்கும். அரசியலாக இருந்தாலும் சரி, வெளி உலகமாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையுமே உங்களுக்கு செல்வாக்கானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். புதிய விதமான திட்டங்களை எல்லாம் நீங்கள் திட்டுவீங்க. நல்ல வசதி வாய்ப்புகளானது கிடைக்கும். பெருமிதத்தோடு நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது. அரசாங்க காரியங்களும் கூட உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். உத்தியோகம் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் மேலதிகாரிகளுடைய உதவி, நட்பு எல்லாமே உங்களுக்கு தான் பலமாக மாறப்போகுது. ஸோ சரியான வளர்ச்சிக்கு உரிய வழிகள் எல்லாம் கிடைக்கும். உங்களுடைய தனித்தன்மைக்கான அங்கீகாரம் கிடைக்கும். தனித்திறமைக்காக தான் நீங்கள் பாடுபடுவீங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்களானது இப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நடக்க போகுது. அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கும் இந்த நவம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். நவம்பர் மாதத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கிறதுக்கான வழிகள் எல்லாம் கிடைக்கும், உதவிகளும் கிடைக்கும். அதாவது இது வரைக்குமே உங்களுக்கு இந்த நிறுவனத்தில் கிடைத்த உதவிகளை விட பெரிய நிறுவனத்தின் மூலமாக உங்களுக்கு கலை நிகழ்ச்சிகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். யோகாதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் செவ்வாய்க்கு குருவினுடைய பார்வை கிடைக்க போகுது. அதனால் மங்கள காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடக்கும். நல்ல ஒரு வளர்ச்சி நீங்கள் பார்ப்பீங்க.
சனி பகவானோட ராகு பகவான் சந்திரனுடைய சேர்க்கையும் இந்த டைமில் இருக்குது. ஸோ நீண்ட நாட்களாக உங்கள் கைக்கு வராமல் இருந்த பணம் இந்த நவம்பரில் நிச்சயம் வந்து சேர்ந்துடும். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் எதுவும் இருந்துகிட்ருக்கு அப்படின்னா கூட அதையும் இப்போ நீங்கள் அமர்ந்து உட்காந்து பேசி தீர்க்க முடியும். அதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஏதோ ஒரு வழி கிடைக்கும். அதனால் உங்களுடைய பல பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். தொழில் செய்துட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்குமே ரொம்ப நல்ல வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றமானது உருவாகும். கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருக்காரு, ஜென்ம கேதுவாக இருக்காரு. ஸோ ஜென்ம கேதுவாக இருந்து உங்களுக்கு பதவியில் உயர்வுகளை வந்து கொடுப்பாரு. நீங்கள் பதவியில் உயர்வு பெறத்துக்கு நிறைய உதவிகளை வந்து செய்வார். நீங்கள் என்ன வேலை செய்துட்டு இருந்தாலும் சரி, அதிலிருந்து ஒரு ப்ரொமோஷன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதற்குரிய நேரம் நெருங்கியாச்சு. ஸோ இந்த நவம்பர்லேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மேஜிக் உங்களுக்கு நடக்க போகுது. ரொம்ப நல்ல மாற்றங்களை தான் சிம்மராசினியர்கள் சந்திக்க இருக்கீங்க. கவலைப்பட தேவையில்லை. இந்த மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் பார்த்தீங்கன்னா சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு. உங்களுடைய அதிர்ஷ்டகரமான கிழமைகள் ஞாயிறு, திங்கள், செவ்வாய். இந்த மாதம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. அதாவது சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி அன்னைக்கு சனிக்கிழமை ஆரம்பமாகுது. திரும்பி 1ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு தான் முடிவடையுது. ஸோ இந்த நாட்களில் கவனமாக இருக்கணும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில் உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு இங்கே தொடர்ந்து சனிக்கிழமையில் ராகு காலத்தில் பைரவருக்கு விளக்கு போட்டுவாங்க. ரொம்ப நல்லது நடக்கும். சகல விதமான காரியமும் உங்களுக்கு நல்லபடியாக நடக்கிறதுக்கு இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை மிஸ் பண்ணாமல் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.